அன்பு கொண்டு வருக வருக என்னை வரவேற்கின்றோம். வரும் 27ஆம் தேதி 26 காலை இங்கிருந்தே ஒரு வாகனம் கிளம்புகின்றது. விருப்பம் உள்ளவர்கள் அங்கே மகா யாகத்திற்கு கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது போன் நம்பரை வாங்கிக் கொள்ளலாம். அங்கே மாபெரும் யாகம் நடைபெற்று வருகிறது. நிலாஜி நாத வர்மாஜியை பற்றி அடிக்கடிக்கு சொல்லலாம், இருந்தாலும் இங்கே இருக்கீங்க. அவங்க ஒரு MBBS MD doctor. அவங்க வீட்டில இருந்து தான் சபரிமலைக்கு, அவங்க வீட்டில் தான் சபரிமலைக்கு ஆபரண பெட்டி போகுது. அவங்க பெங்களூர்ல இருந்து சென்னை வரும்போது தற்செயலா ஜவ்வாது மலைக்கு போய் அங்க இருக்கிற மக்கள் கஷ்டத்தெல்லாம் பார்த்து அவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யலாம்ன்றதுனால அவர்கள் கோலமே வள்ளலார் மாதிரி இதுவாகி தொடர்ந்து 1200லேருந்து 1500 2000 பேருக்கு டெய்லி அன்னதானம். அந்த அன்னதானம் தொடர்ந்து வழி வழியா நடக்க வேண்டும் என்பதனாலக்காக தான் அன்னபூர்ணி என்ற மகா யாகமே நடத்துறாங்க. வர 27ஆம் தேதி மக்கள்லாம் எல்லாரும் வீட்டுல செல்வ செழிப்போட இருக்கணும் என்ற ஒரு காரணத்துக்காக தான் அன்னபூர்ணி ஸ்ட்ரெச்சரை வச்சு எல்லா சென்னை மாநகர பகுதியில் வந்திருக்காங்க. அதனால நீங்க உங்களால முடிஞ்ச அரிசி இல்லைனாலும் அந்த பறைக்குள்ளார உங்களால முடிஞ்ச ஏதாவது சிறு தொகையா இருந்தாலும் ஒரு ரூபாய் இருந்தா கூட போடலாம். நீங்க இந்த பறைக்குள்ளார போடலாம். ஒரு ஒத்த ரூபாய் இருந்தாலும் உங்ககிட்ட இருந்தா இந்த பறைக்குள்ளார நீங்க போடும்போது உங்க வீட்டுல செல்வம் செழிப்பும், இந்த பறை எப்படி நிறைஞ்சு வருதோ அதே மாதிரி உங்க வீடும் சுபிட்சமாக நல்லா இருக்கும். ஜி அவர்கள் ஓரிரு வார்த்தை சுருக்கமாக பேசுவாங்க, ஓரிரு வார்த்தை பேசுவாங்க.
அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணலப்யே ஞான வைராகிய சித்தார்த்தம் பிக்ஷாந்தேஹி ச பார்வதி. வணக்கம். காசி அன்னபூர்ணேஸ்வரி அம்மா உலகத்துக்கெல்லாம் பஞ்சம் வந்த போது காசிக்கும் பஞ்சம் வந்துச்சு. அந்த டைம்ல அங்கே அவதாரம் எடுத்தாங்க. அதே மாதிரி ஜவாதுமலை மக்களுக்கும் நிறைய பஞ்சம், பசி, பட்டினி, பிணி. அந்த பட்டினி பிணி மாற்றுறதுக்காக இந்த அன்னபூர்ணேஸ்வரி தாய் ஜவாதுமலையிலும் வந்து அவதாரம் எடுக்கணும், அங்கேயும் அவளோட அனுகிரகத்தை கொட்டி கொடுக்கணும் அப்படின்னுறதுக்காக அன்னதான பணி 5 வருஷ காலமாக பண்ணிட்டு இருக்கோம். 2000 பேருக்கு பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கும் மேல பண்ணணும்னா அந்த அன்னபூர்ணேஸ்வரி தாய் நேரடியா வரணும். இந்த கலியுகத்தில் அன்னபூர்ணேஸ்வரி தாய் நேரடியா வருமோ அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். ஆனா இருக்கு, அன்னபூர்ணியும் சிவனும் அந்த நல்ல சக்திகள் எல்லாமே இருக்கு. ஆனா எங்க இருக்கு? உங்க மனசுக்குள்ள ஓரோருத்தர்கிட்டையும் இருக்கு. அந்த அன்னபூர்ணி பிரிஞ்சு போய் கிடக்கு. அந்த ஓரோருத்தரும் உங்களோட உள்ள இருக்கும் அந்த அன்னபூர்ணேஸ்வரியா அந்த மக்களுக்கு ஒரு பிடி அரிசி உங்களோட உழைப்பிலிருந்து ஏதாவது ஒண்ணு அந்த மக்களுக்கு கொடுக்கும் போது அங்கே அன்னபூர்ணேஸ்வரி அவதாரம் எடுக்கும். அந்த அவதாரம் ஓரோ கலியுகத்தில் பிறந்த ஓரோருத்தருடைய உள்ளங்களிலிருந்து வரணும், ஒரு உயிரிலிருந்து வரணும். அந்த உயிரை தேடிதான் நாங்க ஜவாது மலையிலிருந்து உங்களை தேடி வந்திருக்கேன். பிரம்மஹத்தி தோஷம் சிவனுக்கும் பிடிச்சிச்சு. சிவபெருமான் அந்த அன்னபூர்ணேஸ்வரி தாய் கிட்ட இருந்து யாசகம் கொடுக்கும் போதுதான் அந்த அட்சய பாத்திரமா அது அந்த திருவோடு கையிலிருந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.